மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள். மாத பலன் அப்படிங்கிறது ஒரு கோச்சாரம்ங்கிறது ஒரு 10% தான் பலன். அப்போது நம்ம இப்போ ஒவ்வொரு பலன் சொல்லும்போது எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்க போகிறதில்ல. உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும்போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு ஒரு குறிப்பிட்ட தசாபுக்தியை நான் உங்கள் ஜாதகப்படி அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் எந்த பலன் சொல்லும்போது அந்த தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலனை நீங்கள் உறுதியாக எடுத்துங்க, அது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? தசாபுக்தி நடக்கலைன்னா அந்த பலனை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா கோச்சார் ரீதியாக அது ஒரு பெரிய சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதம். ஆனால் முதல்ல நம்ம சில நன்மைகளை பார்த்துருவோம். இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்கள் தாராளமாக தேடுங்க. வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற மாதம், அதுவும் இந்த மாதத்தின் இறுதியில். அப்போ வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பதற்கு சிறப்பு. அப்படியே ஜாதக ரீதியாக வாங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. ரெண்டாவது, இந்த பேங்க் லோனு, இல்லை இவங்ககிட்ட கடன் கேட்டிருக்கேன், இல்லை அவர்கிட்ட வட்டிக்காக கேட்டிருக்கேன் அப்படின்னு யார்கிட்டயாவது இருந்து கடனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் கடன் கிடைக்கும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த கடன் கிடைக்கும். 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா கந்து வட்டிக்கு அதிக நட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி கடன் வாங்குவீங்க. இல்லைங்க, 6ஆம் இடமும் 9ஆம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பேங்க் லோன் கிடைக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, எதிர்பார்த்த இடங்கள்ல கடன் கிடைக்கக்கூடிய, பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீண்ட நாளாக வராமல் இருந்து ஏதாவது சின்ன சின்ன பண வரவுகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது நீங்கள் எப்பயோ வேலை பார்த்து பேமெண்ட் வராமல் இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் எப்பயோ யாருக்காச்சும் கொடுத்துருப்பீங்க, அந்த பேமெண்ட் வர்றதா இருக்கலாம். இந்த மாதத்தினுடைய கடைசி ஒரு வாரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் சின்ன சின்னதாக வந்து சேரும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக வந்து சேரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதாங்க பாசிட்டிவ். சரி, எங்கே கவனமாக இருக்கணும்? 3-4 விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இங்கே பாருங்க, நல்லா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது 10% தான். உங்கள் சுய ஜாதகப்படியும் அந்த தசாபுக்தி நடந்தால் தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். முதல் விஷயம், இந்த டாக்குமெண்ட் ஏதாவது சைன் பண்ணுறது, இல்லை சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றது, இல்லை நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், நீங்கள் கூறுகின்ற தகவல்களால் பிரச்சனைகள் ஏற்படுறதுன்னு எந்த மெசேஜை ஷேர் பண்ணாலும் 1க்கு 2 முறை அந்த மெசேஜ் சரியான்னு செக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணணும். சரிங்களா? சகோதர உறவோடு ஏதாவது கருத்து வேறுபாடு வருதுன்னா அழகாக அங்கேருந்து கழண்டு வந்துடணும். அதை பெருசாக நம்ம போய் முட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? சகோதர உறவுகளோடும் நீங்கள் பண்ணுற தேவையில்லாத தகவல்களோடும் மற்றும் உங்கள் ஜாதக அமைப்பின்படி உடன் பிறந்த அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் அவங்களோட சின்ன சின்னதான மன சங்கடங்கள், நீங்கள் ஒரு அதிகாரத்தில் இருக்கீங்க, பதவிகள் இருக்கீங்கன்னா சைன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணுறது நல்லது. இந்த இடங்கள்ல தான் பிரச்சனை வரும். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி அதாவது 8ஆம் இடம், 6ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியே நடக்கின்றது என்றால் உறுதியாக இது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருந்து சின்ன சின்னதாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, கொஞ்சம் கவனமாக அந்த இடத்த கையாண்டுக்கிட்டோம்னா அழகாக நகர்ந்துக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை தொந்தரவுகள் சின்ன சின்னதாக, அதுவும் குறிப்பாக வயிறு, உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். நம்ம உணவு பழக்க வழக்கங்களை அது கொஞ்சம் சரியாக எடுத்துகிட்டு போகணும். ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த ஹெல்த் தொந்தரவுகள் கொஞ்சம் உறுதியாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கிட்டோம்னா பெரிதாக பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக உறவுகளுக்கு இடையில குறிப்பாக கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகிற காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த கருத்து வேறுபாடுகள் வரும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அது நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம்னா அழகாக நம்ம அதை கடந்து வந்துடலாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக இந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சொன்ன இடங்கள்ல விட்டு கொடுத்து போகிறது தான் பரிகாரம். ஏன்னா பரிகாரத்தை செய்து எதையும் மாற்ற முடியாது. கர்மாவையும் கிரகத்தையும் நம்ம பரிகாரத்தால் தடுக்க முடியாது. அதனால் அன்பு நண்பர்களே, அந்த விட்டு கொடுத்து போகிறதும் அந்த இடங்கள்ல கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவதும் தான் தலை சிறந்த பரிகாரம். அதை பார்த்துக்கிடுங்க. ஆக மிதுன ராசினியர்கள் இந்த மாதம் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.